அப்ப அதுல பேசும்போது எடப்பாடி ஐயா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க செஞ்ச நல்ல திட்டங்கள்ல பூரா இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஒரு குப்பை அரசாங்கம், இந்த திராவிட மாடல் அரசாங்கம்ங்கிறதுல ஒண்ணுமே இல்லை. அங்கிட்டு இருந்து போன எம்பிக்களோ எம்எல்ஏக்களோ அந்த மாவட்ட மக்களுக்கு எதுவுமே வேணும் அப்படின்னு வந்து செய்யவே இல்லை. கோயில் பணத்தை எடுத்து வந்து நீங்க கல்லூரிகள் கட்டுறது தவறு. சாராய கடையில வர்ற வருமானத்தை வச்சுதான் நிறைய வேலைகளை பாக்குறாங்க. போதை அரசாங்கம் சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அடுத்து அஞ்சு வருஷம் இந்த ஆட்சி அமைஞ்சிட்டா இன்னும் சாராய கடைகள் அதிகமாகும், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கும். வாடகை வாயன் பிரகாஷ் ராஜ் அவர்கள் வந்து சொல்லாம கொள்ளாம நேற்று பார்லிமெண்ட்டுக்கு போயிருக்காங்க. வந்தே மாதரம். Saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லி தமிழகம் முழுவதுமாக சுற்றுப்பயணம் வந்து மேற்கொள்றாங்க. ஒவ்வொரு ஊரா போய் மக்கள்கிட்ட வந்து இன்னைக்கு நடக்கும் ஆட்சியினுடைய அவலங்களை வந்து எடுத்து சொல்லி, ஜெயலலிதா அம்மா அவர்கள் இருக்கும்போதும் நம்மளுடைய தமிழகம் வந்து எவ்வளவு முன்னேற்ற பாதையில போயிருக்கு, என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தாங்க, அந்த திட்டங்களுக்கு பூரா இன்னைக்கு இருக்கும் ஆளும் அரசாங்கம் எப்படி ஸ்டிக்கர் எல்லாம் ஒட்டுது அப்படின்னு சொல்லி மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அம்மாவுடைய ஆட்சி அமையணும் அப்படிங்கிறதுக்காக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. இரண்டு நாளைக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் பொதுக்கூட்டமும் நேற்று வந்து மக்களுக்கு மத்தியில வந்து பேசுறாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்தே வந்து நல்ல கூட்டங்கள் நல்லா கூடுது. இந்த கூட்டங்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக ஓட்டுகளா மாறணும் அப்படின்னு தான் எல்லாருடைய விருப்பமாகவுமே இருக்குது. நேற்றைய கோயம்புத்தூர் பக்க பகுதியில் இருக்கும் ஒரு கிராமத்துல வந்து பேசுறாங்க. மக்களுக்கு மத்தியில பேசும்போது நல்ல பெருவாரியான கூட்டம், மக்கள் வந்து தானாக வந்து கூட்டத்துல வர்றாங்க. அதுதான் ஒரு பெரிய விஷயம். யாரும் வந்து கார் வச்சோ ப கார் வச்சு கூப்பிடல, சாப்பாடு கொடுக்கல, பணம் கொடுக்காம, குவார்டருக்கு பணம் கொடுக்காம எல்லாமே அவங்களா வந்து தன்னிச்சையாக, இப்ப அண்ணாமலை அவர்கள் வந்தா எப்படி வருவாங்களோ அதே மாதிரி தான் எல்லாருமே வர்றாங்க. அந்த கூட்டத்தெல்லாம் பார்க்கும்போது மக்களுக்கு வந்து ஒரு மாற்றம் தேவை அப்படிங்கிறது இந்த விஷயத்துல வந்து நல்லா நமக்கு புரியுது. அப்ப அதுல பேசும்போது எடப்பாடி ஐயா என்ன சொல்றாங்கன்னா, அதாவது இன்னைக்கு இருக்கும் திமுக அரசாங்கம் வந்து நாங்க செஞ்ச நல்ல திட்டங்கள்ல பூரா இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்த எல்லா எல்லா திட்டங்களுக்குமே வந்து ஸ்டிக்கர் ஒட்டிடுறாங்க அப்படின்ட்டு மக்கள்கிட்ட எடுத்து சொல்றது மட்டும் இல்லாம இது வந்து ஒரு குப்பை அரசாங்கம், இந்த திராவிட மாடல் அரசாங்கம்ங்கிறதுல ஒண்ணுமே இல்லை, விளம்பர மாடல் அரசாங்கம், போட்டோ ஷூட் எடுத்து ஆட்சி நடத்துறாங்க, போட்டோ ஷூட் அரசாங்கம், இந்த அரசாங்கமே வந்து சிம்பிளி வேஸ்ட், இருக்கிறதே வேஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அந்த அரசாங்கம் வந்து எந்த அளவுக்கு மோசமா நடக்குதுன்னு மக்களுக்கு ஒவ்வொரு முறையும் அவர் வந்து எடுத்து சொல்றாரு. இப்படித்தான் நம்ம வந்து விரும்புறோம் விரும்புறோம். அதாவது வந்து இன்னைக்கு இருக்கும் அரசாங்கத்தை வந்து எதிர்த்து வந்து நீங்க கேள்வி கேட்கணும், அவங்க செய்ய தவறுகளை வந்து சுட்டி காட்டினாதான் சாதாரண மக்களுக்குமே வந்து நமக்கான ஒரு அரசாங்கம் வந்து அடுத்து அமையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. அப்படி எடப்பாடி ஐயா சொல்லும்போது அங்க அதாவது கோயம்புத்தூர் சைட்ல வந்து என்ன டெவலப்மெண்ட் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்மார்ட் சிட்டி கொண்டு வந்திருக்கோம், கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வந்திருக்கோம், ரோடுகள் போட்டிருக்கோம், நல்ல மேம்பாலங்களை கொண்டு வந்திருக்கோம், கரண்ட் ஃபெசிலிட்டிஸ் நல்லா கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இது எல்லாமே வந்து ஓரளவுக்கு வந்து கண்டிப்பாக ஏத்துக்கலாம். ஏன்னா எடப்பாடி ஐயா அங்க இருக்கும்போது அந்த கொங்கு மண்டலத்தை வந்து நிறைய டெவலப்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. நிறைய பாலங்கள் நிறைய போட்டிருக்காங்க. ரோடு நல்லா கிளீனா இருக்கும், நல்ல டெவலப்மெண்ட் இருந்திருக்கு. அதே மாதிரி வந்து கம்பெனிகளுக்கு வந்து கரண்ட் வந்து சப்ளை வந்து ரொம்ப நல்லா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பில்லுமே கரண்ட் பில்லு வந்து கூட்டவே இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனா இன்னைக்கு இருக்கும் அரசாங்கம் வந்து வந்ததுக்கு பிறகு ஐந்து முறை வந்து கரண்ட் பில்லை நமக்கே தெரியாம கூட்டியிருக்கிறாங்க. இனி அடுத்து கரண்ட் பில்லு எடுக்கும் போதெல்லாம் எவ்வளவு பில்லு வரப்போகுதுன்னே நமக்கெல்லாம் தெரியல. ஆனா எடப்பாடி ஐயா இருக்கும்போது கரண்ட் பில் வந்து நார்மலா தான் நமக்கு இருந்தது. எல்லாருக்குமே வந்து ஒரு பிளெக்சிபிளா தான் இருந்தது. அதையும் வந்து அவர் சுட்டி காட்டி பேசுறாங்க. இப்ப என் எங்களுடைய கருத்துக்கள் என்னன்னா, வட மாவட்டங்கள் எல்லாமே வந்து நல்லா டெவலப் பண்ணிட்டீங்க. அங்கிட்ட இருக்கும் மக்கள் எல்லாமே வந்து சுயம்புவாக முன்னேறி நிறைய கம்பெனிஸ் வச்சு நடத்துறாங்க. நிறைய பேருக்கு வந்து வேலை வாய்ப்புகளை கொடுக்குறாங்க. ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த மா மாவட்டங்கள் எல்லாமே வந்து மக்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. ஆனா அதே பார்த்தோம்னா தென் மாவட்டங்கள் பார்த்தோம்னா ரொம்ப ட்ரையாக இருக்கு. இப்ப மதுரா, டிவிஎஸ் இதை தவிர எங்க ஏரியா பக்கம் வந்து எதுவுமே இல்லை. நிறைய திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இப்படி மாவட்டங்கள்லாம் ராமநாதபுரம் இங்கிட்டெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப ட்ரையா இருக்கு. மக்கள் வந்து வேலை வாய்ப்புகள் இல்லாம இருக்காங்க. அந்த மாவட்டங்களை வந்து கொஞ்சம் கருத்துல கொள்ளணும். அங்கிட்ட இருந்து போன எம்பிக்களோ எம்எல்ஏக்களோ அந்த மாவட்ட மக்களுக்கு எதுவுமே வேணும் அப்படின்னு வந்து செய்யவே இல்லை. இனி அடுத்த ஆட்சி அமைக்கும் போது கண்டிப்பாக தென் மாநில தென் மாவட்டங்களை வந்து இவங்க கவனத்துல கொண்டு இன்னும் நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நிறைய கம்பெனிஸ் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான வழிவகைகள் செஞ்சா அங்க இருக்கும் ஆண்கள் நிறைய பேர் வந்து இப்ப வட மாநிலங்கள்ல போய் மாவு பிசினஸும் இட்லி தோசை கடைகளும் போட்டிருக்காங்க. அங்கே தொழில் இல்லாம தான் அவங்க வந்து வட மாநிலங்களுக்கு குறிப்பா பார்த்தோம்னா மகாராஷ்டிராவுல அதிகமாக தமிழர்கள் இருக்காங்க. இங்க சரியான வேலை வாய்ப்பு இல்லாதனாலதான் அவங்க வந்து ஊர் விட்டு இன்னொரு மாநிலத்துக்கு போய் தொழில் செஞ்சு பிழைக்கிறாங்க. அதே இது நம்ம தமிழ்நாட்டுல வந்துருச்சுன்னா அவங்க எதுக்கு அங்கெல்லாம் போக போறாங்க? எல்லாமே நல்லா படித்த இளைஞர்கள் படிச்சுட்டு இங்க வேலை கிடைக்கலங்கிற காரணத்துக்காகத்தான் அவங்க அங்கிட்டு போய் நம்ம ஒரு சொந்த பிசினஸாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இதே வந்து இனி அடுத்து வர அரசாங்கம் கண்டிப்பாக இதை கவனத்துல எடுத்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்ப நேற்று எடப்பாடி ஐயா பேசும்போது மக்களுக்கு வந்து என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒரு நல்லா தெளிவாவே சொன்னாங்க. இப்ப நமக்கே தெரியும், எடப்பாடி ஐயா ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகுமே வந்து ஜெ அம்மா ஜெயலலிதா அம்மா கொண்டு வந்த எந்த திட்டங்களையுமே வந்து அவர் வந்து கேன்சல் பண்ணல. அதாவது வந்து ஸ்கூல்களுக்கு கொடுக்குற அந்த சத்துணவு பொருட்கள் கரெக்டாக கொடுத்தாங்க. அதே மாதிரி பிள்ளைகளுக்கு வந்து ஸ்கூல் ஃப்ரீ பஸ் பாஸ் வந்து அவங்க ஸ்டாப் பண்ணவே இல்லை. பெண்களுக்கு, படித்த பெண்களுக்கு வந்து திருமணத்திற்கு தங்கமும் பணமும் கொடுத்தாங்க. பிளஸ் டூ படித்த பெண்களுக்கு வந்து நான்கு கிராம் தங்கமும் இருபத்தையாயிரமும், டிகிரி முடித்த பெண்களுக்கு வந்து எட்டு கிராம் தங்கமும் ஐம்பதாயிரமும் கொடுத்தாங்க. இது வந்து ஏழை எளிய பெண்களுக்கு வந்து மிகவும் வந்து ஒரு பயனுள்ளதாக இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா இன்னைக்கு எல்லாமே வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் வந்து நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா அம்மாவுடைய திட்டங்கள், லேப்டாப் கொடுத்தாங்க, அம்மா லேப்டாப் கொடுத்தாங்க, பிள்ளைகளுக்கு சைக்கிள் கொடுத்தாங்க, பெண்களுக்கு வந்து ஸ்கூட்டி வந்து மானிய விலையில கொடுத்தாங்க. இது எல்லாமே வந்து ரொம்ப ஃபிளெக்சிபிளா ஈஸியா கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு வந்து ஸ்கூல்கள்ல சைக்கிள் இல்லை, லேப்டாப் எதுவும் எந்த பிள்ளைகளுக்குமே கொடுக்கல. இது வந்து நான்கு வருஷங்களுமே நிப்பாட்டிட்டாங்க. ஆனா கடன் மட்டும் அதிகமாக இன்னைக்கு இருக்கும் ஆளும் அரசாங்கம் வாங்கியிருக்கு. இதைத்தான் எடப்பாடி ஐயா சொல்றாங்க. அதாவது வந்து நாங்க இருக்கும்போது இவ்வளவு கடனே இல்லை, நாங்க எல்லாமே செஞ்சோம் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இருநூத்தி இருபத்தி இரண்டு ஏக்கர் நிலம் வந்து விவசாயத்துக்கு, விவசாய பல்கலைக்கழகத்துக்கு, சாரி அக்ரி யூனிவர்சிட்டிக்காக ஒதுக்கப்பட்ட இருநூத்தி இருபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை வந்து நீங்க வந்து சிப் சிப்காட்டு நடத்துறதுக்காக இன்னைக்கு வந்து திமுக அரசாங்கம் ஒதுக்கியிருக்காங்க. இப்ப எடப்பாடி ஐயா என்ன சொல்றாங்கன்னா, இந்த நிலங்கள் வந்து வேளாண்மை ஆராய்ச்சிக்காக கொடுக்கணும், அப்பதான் வந்து வேளாண்மை துறை வந்து வளரும், அதுக்காகத்தான் வந்து இந்த நிலங்களை ஒதுக்கணுமே தவிர சிப்காட்டுக்கு ஒதுக்காதீங்க, நீங்க சிப்காட்டுக்கு வந்து வேற இடத்த கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதையுமே வந்து நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா இன்னைக்கு வந்து வேளாண்மை துறை வந்து நலிவடைந்து வந்துகிட்டு இருக்கு. இப்ப அக்ரி யூனிவர்சிட்டிஸ் வந்து அதிகமாக ஆரம்பிச்சோம்னா நம்ம படிக்கும் மாணவர்களுக்கு வந்து மிகவும் பேருதவியாக இருக்கும். இதை விட்டுட்டு இன்னைக்கு நம்ம என்ன படிக்கிறதுன்னு தெரியாம நிறைய பேர் வந்து வட மாநிலங்களுக்கு படிக்க போறாங்க. அது வந்து தவிர்க்கப்படணும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இருக்கும் கோயில் பணத்தை எடுத்துதான் நிறைய கல்லூரிகள் வந்து கட்டப்பட்டு வருதுன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. நாங்க இருக்கும்போது கோயில் பணத்தை எடுத்து நாங்க காலேஜோ ஸ்கூலோ கட்டல, கல்விக்குன்னு ஒதுக்கப்படும் நிதியில இருந்துதான் நாங்க வந்து கல்லூரிகள் கட்டணும் அப்படிங்கிறாங்க. வருஷத்துக்கு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் வந்து கல்விக்காக ஒதுக்குறாங்க. அதுலயே வந்து இவங்க காலேஜ் கட்டலாமே, ஆனா அவ்வளவு பணம்லாம் எங்க போகுதுன்னு நமக்கே தெரியல. ஆனா எடப்பாடி ஐயா சொல்றாங்க, கல்விக்காக ஒதுக்கப்படும் நிதியில இருந்து தான் கல்லூரிகளுக்கு வந்து கட்டணும், இதை வந்து நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கோயில் பணத்தை எடுத்து வந்து நீங்க கல்லூரிகள் கட்டுறது தவறு அப்படிங்கிறாங்க. அதை ஒத்துக்கலாம். கோயில்ல போடும் உண்டியல் பணம் எல்லாமே வந்து கோயில் நிர்வாகத்துக்காக, கோயிலை வந்து செப்பனிடலாம், ஒரு கும்பாபிஷேகம் நடத்தலாம். அதே மாதிரி வந்து அங்க இருக்கும் அந்த ஐயர்களுக்கு வந்து சேலரி கொடுக்கலாம். அவங்களுக்கு சேலரி ரொம்ப பிலோ டென் தௌசண்ட்க்கு கீழே தான் அவங்களுக்கெல்லாம் சேலரி இருக்கு. அவங்களுக்கு உண்டான சேலரிகளை வந்து சேர்த்து கொடுக்கலாம். நிறைய கோயில்கள் வந்து பராமரிப்பு பண்ணாம ரொம்ப இருட்டடைஞ்சு ஒரு ஒளிவில்லாம இருக்கும். அந்த கோயில்களை வந்து அதை வந்து செப்பனிட்டு அது அந்த கோயில்களை வந்து ஒரு குடமுழுக்கு பண்ணி மக்களை வந்து இன்னும் நிறைய வர வச்சோம்னா அங்க இருக்கும் வந்து ஒரு டூரிசம் வந்து டெவலப் ஆகும், ஆன்மீகம் வந்து ஒரு பக்தி வந்து பெருகும். இது இந்த கருத்துக்களை வந்து நம்ம ஏத்துக்கலாம். அவர் சொல்றது வந்து சரியா தான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா கோயில் பணம் வந்து அந்த கோயிலுக்காகவே செய்யறது தான் வந்து சரியான முறை. ஆனா இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா, கோயில் பணத்தை எடுத்துதான் எல்லா வேலைகளுமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சாராய கடையில வர்ற வருமானத்தை வச்சுதான் நிறைய வேலைகளே பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம போதை அரசாங்கம் சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இன்னைக்கு இருக்க சிறு குழந்தைகள், எங்க பக்கத்துல இருக்க ஊருக்கெல்லாம் பிப்த்து அஞ்சாவது ஆறாவது படிக்கும் பசங்க கூட போதைப் பொருளுக்கு அடிமையாகி ரொம்ப ஒரு மாதிரி பார்க்கவே பரிதாபமாக இருக்கு. வீட்டில் இருக்கும் பொருட்கள் எல்லாம் பிள்ளைங்க எடுத்துட்டு போயிட்டு கொடுத்துட்டு கஞ்சா பொட்டலம் வாங்கி சாப்பிட்றாங்க. வீட்டுல வளர்க்கும் கோழியை கோழியை சின்ன கோழியை கூட விடாம அதை தூக்கிட்டு போய் வித்துடுறானுங்க. அவங்கெல்லாம் சொல்லும்போது ரொம்ப வருத்தமாக இருக்கு. இது வந்து கண்டிப்பாக போதை மாடல் அரசாங்கம்ங்கிறது ஒரு சரியான குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. என்னைக்கு வந்து இவங்க சாராய கடையை நாங்க குறைப்போம்னு சொன்னாங்க, ஆனா குறைக்காம அதிகப்படியாத்தான் ஆக்கியிருக்காங்க. அதனால வந்து இங்க இருக்கும் இளைஞர்கள் வந்து போதைக்கு அடிமையாகி சரியாக வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்க. இதற்கு பதில் மாற்றாகத்தான் இங்க அதிகமான வடமாநில இளைஞர்களை வந்து இங்க இருக்கும் கடைகள்ல வந்து வேலைக்கு வைக்கிறாங்க. இதையும் நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இதை வந்து எடப்பாடி ஐயா வந்து ஒரு குற்றச்சாட்டாகவும் சொல்றாங்க. இது வந்து நமக்கு வந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு புரியணுங்கிற மாதிரி கொஞ்சம் தெளிவாகவும் எடுத்து சொல்றாங்க. இப்ப இது இவர் வந்து இப்பவே வந்து அதாவது தேர்தலுக்கான வேலைகளை ஆரம்பிச்சதாகவும் சொல்றாங்க. கரெக்டாக தான் இதுவும் போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இருக்கும் என்டிஏ கூட்டணி வந்து சிறப்பாக செயல்படுது. பாஜகவும் அண்டு ஏடிஎம்கே தொண்டர்களும் ஒரு பிரச்சனை இல்லாம சுமூகமா போய்கிட்டு இருக்காங்க. தலைவர்கள் மட்டும் கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு இருந்தா போதும். ஏன்னா இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து நமக்கு வந்து இருபத்தாறு முக்கியம் இல்ல, இருபத்தி ஒன்பதாம் முக்கியம்ங்கிற அந்த ஒரு வார்த்தையை சொல்லாம இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து பாஜக தொண்டர்களுக்கு வந்து ஒரு வருத்தமான விஷயம். ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க, இங்க வந்து நம்மளுடைய ஆட்சி அமையணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஏடி ஏடிஎம்கேல இருந்து வந்திருந்தாலும் இந்த வார்த்தை இன்னைக்கு அவர் வந்து ஒரு பாஜக காரர் அப்படித்தான் பேசணும். இது வந்து எனக்குமே அது சரின்னு தான் படுது. இந்த வார்த்தையை வந்து அவர் சொல்லியிருக்க கூடாது. இருந்தாலும் வந்து அவர் ஓப்பனா சொல்லியிருக்காங்க, இருபத்தி ஒன்பது தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. இருபத்தி ஆறு முக்கியம், இருபத்தி ஒன்பது முக்கியம். பாஜகவுக்கும் எம்எல்ஏக்கள் இருந்தா தானே நம்ம வைக்கிற குற்றச்சாட்டுகளை வந்து எடுத்து சொல்ல முடியும். அதை வந்து கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்கலாம். ஆனா இவங்க இப்படி பேசுறது வந்து தவறுன்னு சொல்லி நம்ம சோசியல் மீடியாவில எல்லாருமே வந்து ரொம்ப வருத்தப்பட்டு பதிவுகள் அண்டு கமெண்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. தலைவர்கள் என்னத்தையும் பேசிட்டு போகட்டும். ஆனா இன்னைக்கு ஆட்சி மாற்றம் வந்து மக்களுக்காக தான் தேவையாக இருக்கு. அடுத்து அஞ்சு வருஷம் இந்த ஆட்சி அமைஞ்சிட்டா இன்னும் சாராய கடைகள் அதிகமாகும், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கும். அதை வந்து கொஞ்சம் கவனத்துல எடுக்கணும். அதே மாதிரி எடப்பாடி ஐயா அவர்கள் சொல்றாங்க, அதாவது அஹ் போதை மாடல் அரசாங்கத்துல வந்து மக்களுக்கு வந்து பாதுகாப்பு, யாருக்குமே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து நம்ம ஏத்துக்கிற முடியாது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து கள்ளச்சாராயம் விற்கிறவனுக்கு பாதுகாப்பு இருக்குது, கொலை செய்யறவனுக்கு பாதுகாப்பு இருக்குது, பாலியல் தொந்தரவு கொடுக்குறவனுக்கு பாதுகாப்பு இருக்குது, ஸ்டேஷன்ல வந்து கொலை செய் கொலை ஆகுறாங்க அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்குது, அஹ் கஞ்சா போதைப் பொருள் விற்கிறாங்க இல்லையா அவங்கள பாதுகாப்பாக இருக்கிறாங்க. பாதுகாப்பாக இல்லாம இருக்கிறது நம்மள மாதிரி சாதாரண ஏழை எளிய பொதுமக்கள் தான் இன்னைக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கும். மத்தபடி பார்த்தோம்னா ஊழல் செய்யறவங்க, கனிம வள கொள்ளை அடிக்கிறவங்க, இவங்கள வந்து ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர் செக்யூரா தான் இருக்கிறாங்க. இந்த மாடல், இந்த இன்னைக்கு நடக்கும் திராவிட மாடல் ஆட்சியில இவங்க எல்லாமே மிகவும் பாதுகாப்பாகவும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறாங்க. பாதிப்படைகிறது நம்ம நம்ம மட்டும்தான். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, இப்போ அஜித்குமார் அவர்களோட கொலை வழக்குல முக்கிய குற்றவாளியாக இருக்க வேண்டியது நிக்கிதா மேடம் அவர்கள் தான். ஏன்னா அவங்கள நம்ம மேடம் தான் சொல்லணும். நிக்கிதான் பேர் சொன்னா கூட இரு இன்னைக்கு இருக்க அரசாங்கம் வந்து கோவிச்சுக்கிருவாங்க. அவங்க பார்த்தோம்னா நேத்து கிட்டத்தட்ட மூன்று போலீஸ்காரங்களுடைய பாதுகாப்போட காலேஜுக்கு வந்து வேலைக்கு போயிருக்காங்க. அதை பார்த்துட்டு அங்க இருக்கும் சக மா சக மாணவர்களும் ஆசிரியருக்கு வந்து ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா போலீஸ் பாதுகாப்போட ஒரு கொலை குற்றத்துக்கு முக்கியமாக காரணமாக இருந்த ஒரு பெண் வந்து நேற்று காலேஜுக்கு வேலைக்கு போயிருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது அங்க இருக்கும் மற்றவங்களுக்கு எவ்வளவு ஷாக்கிங்காக இருந்திருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் சொல்றாங்க, இதுதான்ப்பா திராவிட மாடல் ஆட்சி, இப்படித்தான் திமுக ஆட்சி இருக்கும், இதுக்கு வந்து எந்த மாற்று கருத்துமே சொல்ல முடியாது. இதெல்லாம் பார்த்துட்டு அவங்களாம் சந்தோஷமா இருக்காங்க. ஆனா ஆஹ் இது எப்படி சொல்றது, பொதுமக்கள் தான் வந்து இன்னைக்கு வேதனையின் உச்சத்துல இருக்கிறாங்க. அதனால யாருமே வந்து இங்க பாதுகாப்பா இல்லை அப்படிங்கிறத வந்து நம்மளால வந்து ஏத்துக்கிற முடியல. எடப்பாடி ஐயா சொன்ன மாதிரி போதை மாடல் அரசாங்கம், விளம்பர மாடல் அரசாங்கம், போட்டோ ஷூட் அரசாங்கம், ஆஹ் குப்பை அரசாங்கம், இது வந்து சிம்பிளி வேஸ்ட் அப்படின்னு சொல்லி எடப்பாடி ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இனி அடுத்து வரும் நாட்கள்லையுமே வந்து இன்னும் ஒரு நல்ல அக்ரெசிவா பேசுவாரு, மக்களுக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து எடுத்து சொல்வாரு அப்படின்னு நம்பலாம். இதனால பார்த்தோம்னா டிஎம்கேக்கு வந்து ஒரு பின்னடைவா தான் எல்லாரும் பாக்குறாங்க. ஏன்னா அந்த கூட்டம் சேரும் கூட்டம் சரி, அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல புரிதல் வந்துகிட்டு இருக்கு. அடுத்து வந்து ஒரு ஆட்சி மாற்றத்துக்கு உண்டான ஒரு நேரம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாருமே நம்புவாங்க, நம்மளும் நம்புவோம். அடுத்து பார்த்தோம்னா வாடகை வாயன் பிரகாஷ் ராஜ் அவர்கள் வந்து சொல்லாம கொள்ளாம நேற்று பார்லிமெண்ட்டுக்கு போயிருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தோம்னா நேற்று அங்க வந்து கிராமப்புறங்கள் மேம்படுத்துறதுக்காகவும் பஞ்சாயத்து ராஜ் சம்பந்தப்பட்ட நிறை குறைகளை வந்து பேசுறதுக்காக இருபத்தி ஒன்பது எம்பிக்களை கொண்ட குழுக்கள் வந்து பார்லிமெண்டத்துல ஒரு கூட்டத்துக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதுல வந்து அந்த தொன்னா அதாவது தொண்டு நிறுவனங்கள், அந்த விவசாயம் சம்பந்தப்பட்ட மக்கள், அதனுடைய கம்பெனிஸ்கள், பொதுமக்கள், விவசாயிகள் எல்லாருக்கும் வந்து அழைப்பு கொடுத்திருந்தாங்க. முக்கியமான நபர்கள் தான் இவங்க எல்லாருமே வந்து. ஏன்னா அடுத்து வந்து நம்ம பஞ்சாயத்து ராஜ் மூலமாகவும் கிராமப்புறங்களை வந்து எப்படி மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த கூட்டுக்குழு வந்து பார்லிமெண்ட்ல நேற்று கூடுச்சு. அந்த சமயத்துல பார்த்தோம்னா மேதா பட்கர் அவர்களும் பிரகாஷ் ராஜ் அவர்களும் வந்து சொல்லாம கொள்ளாம அலையாக அலையா விருந்தாளியாக பார்லிமெண்ட்டுக்கு போயிருக்காங்க. இவங்க கூட மொத்தம் பத்து பேர் போயிருக்காங்க. பத்து பேருக்குமே வந்து அழைப்பு கொடுக்கப்படவே இல்லை. ஆனா பார்த்தோம்னா திடீர்னு இவங்க அங்க போய் நிக்கவுமே வந்து அங்க இருக்கும் எம்பிக்களுக்கு வந்து ஒரே ஷாக்கு, இவங்களுக்கு வந்து அழைப்பு கொடுத்துருக்கீங்களா, அந்த அழைப்பு கொடுக்கப்பட்ட அந்த லிஸ்ட்டை வந்து எங்களுக்கு நீங்க கொடுக்கவே இல்லை, இவங்க இவங்க எப்படி வருவாங்க, இவங்களுக்கு ஏன் நீங்க வந்து அழைப்பு கொடுத்தீங்க, ஏன்னா இவங்க வந்து எப்ப பார்த்தாலும் இன்னைக்கு ஆளும் அரசாங்கத்தை வந்து எதிர்த்து குரல் கொடுக்குறவங்க, நம் தா தேசத்துக்கு எதிராக எப்பயுமே வந்து பதிவு போடுவாங்க, தேசத்துக்கு எதிராகவே வந்து எப்பயுமே பேசிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு போய் நீங்க வந்து ஒரு அழைப்பு கொடுத்திருந்தீங்கன்னா நாளைக்கு பாகிஸ்தான் பிரதமரையும் நீங்க கூப்பிடுவீங்களா? கிட்டத்தட்ட எப்படி மேட்ச் பண்றாங்கன்னு பாருங்க. பாகிஸ்தான் பிரதமரையும் இங்க பிரகாஷ் ராஜை வந்து லிங்க் பண்ணி விடுறாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து அந்த கேடுகட்ட வாயன்க ரெண்டு பேருக்குமே வந்து அவங்க பாகிஸ்தான்காரங்க கூட அவன் நாட்டுக்கு விசுவாசமாக இருக்கான். ஆனா பிரகாஷ் ராஜ் அவர்களும் மேதா பட்கர் அவர்களும் வந்து நாட்டுக்கு எதிராகத்தான் எப்ப பார்த்தாலும் பேசுவாங்க. அதுவும் பிரகாஷ் ராஜெல்லாம் பார்த்துட்டோம்னா ஒரே டிவிட்டா தான் இருக்கும். ஆஹ் மோடி இந்த பக்கம் திரும்பிட்டார், மோடி அந்த பக்கம் திரும்பிட்டார், மோடி இத்தனை ஆயிரத்துக்கு ட்ரெஸ் போடுறாரு, அவர் இத்தனை ஆயிரத்துக்கு செருப்பு விற்கிற செருப்பு போடுறாரு, எப்ப பார்த்தாலும் ஊர் சுத்துறாரு, இப்படியே சொல்லி சொல்லி மக்கள்கிட்ட வந்து ஒரு ஒரு விதமான ட்விஸ்ட் பண்ணி விடுறது. இன்னைக்கு ஆளும் அரசாங்கம் மோடி அரசாங்கம் வந்து நல்லாவே இல்லைங்கிற மாதிரியே வந்து பதிவு போட்டு மக்கள்கிட்ட வந்து ஒரு வெறுப்பை ஏற்படுத்திக்கிட்டாரு. பிரகாஷ் ராஜுக்கு வந்து அங்க அழைப்பே கொடுக்கப்படலை. அப்ப அவங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ் உன்னுடைய எம்பி தான் இன்னைக்கு வந்து தலைமை தாங்கி அந்த கூட்டத்தை நடத்துறாரு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து இவங்களுக்கு அழைப்பு கொடுக்கவே இல்லை, அந்த நேம் லிஸ்ட்ல வந்து மேதா பட்கருடைய பேரும் பிரகாஷ் ராஜோட பேரே இல்லை, இவங்க எப்படி இங்க வந்தாங்க, யார் சொல்லி வந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொன்னோன்னே அங்க இருக்கும் என்டிஏ கூட்டணி அந்த எதிர்கட்சி எம்பிக்கள் எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா கோவப்பட்டு எந்திரிச்சு வெளியே போயிட்டாங்க. ஏன்னா இவங்களை நீங்க கூப்பிட்டீங்கன்னா நாளைக்கு பாகிஸ்தான்காரனும் ஈஸியா வருவானா வருவான் அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டை ஒண்ணு வச்சுட்டு, ஏன்னா இவங்களுக்கு வந்து அழைப்பே கொடுக்கல, முன்ன பின்ன தெரியாது, இவருடைய ஐடியாலஜியே என்னன்னு தெரியாத ஒருத்தவர் வந்து இந்த நிலைக்குழு கூட்டத்துக்கு வந்தாங்கன்னா இவங்க பேசுறதை கேட்கணுங்கிற அவசியம் எங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு கூட்டத்தை வந்து புறக்கணிச்சுட்டு எந்திரிச்சு வெளியே போயிட்டாங்க. அப்ப கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது எம்பிக்கள்ல பதினாலு பேர் பிரசண்டா இருந்தவங்களுமே வந்து கோச்சுக்கு வெளியே போனதுனால நேற்று இந்த கூட்டத்தொடர் வந்து அப்படியே கட் ஆயிருச்சு. ரெண்டாவது வந்து கண்டினியூ பண்ண முடியல. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, ஒண்ணு இன்விடேஷன் கொடுக்கவே இல்லை, அந்த நேம் லிஸ்ட்ல இவங்க இல்லை, எப்படி வந்து இவங்க அங்க போனாங்க, இவங்களுடைய நோக்கம் என்ன? ஏன்னா கிராமப்புற மேம்பாடும் பஞ்சாயத்து ராஜ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பேசும்போது அங்க வந்து விவசாயம் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், மற்றபடி வந்து அந்த கிராம கூட்டங்கள் வந்து எப்படி நடத்தணும், அந்த மக்களுக்கு இன்னும் என்ன செய்யணுங்கிறதுக்காக தான் அங்க பேச போயிருக்காங்க. ஏன்னா கிராமப்புறத்தை மேம்படுத்த வேண்டியது இன்னைக்கும் நம் நாட்டிற்கு அவசியம். காரணம் என்னன்னா, வடகிழக்கு மாநிலங்கள் வந்து மிகவும் பின்தங்கி இருக்கு. இன்னைக்கும் ஜார்க்கண்ட், பீகார், ஒரிசா சைடெல்லாம் பார்த்தோம்னா இன்னைக்கும் ரொம்ப மக்கள் பின்தங்கி இருக்கிறாங்க. ஒரு பிஹெச் கூட இல்லாம அந்த மக்கள் இருக்கிறாங்க. அதை டெவலப் பண்றதுக்காகத்தான் அங்க கூட்டம் போட்டிருக்காங்க. ஆனா இந்த கழுசடை அங்க போய் நின்று அந்த கூட்டத்தை வந்து கேன்சல் பண்ணிருச்சு. ஏன் அடுத்து எப்ப இந்த கூட்டத்தொடர் வந்து இந்த கூட்டம் வந்து எப்ப போட போறாங்கன்னே தெரியல. அப்ப அங்க இருக்கும் மக்கள் எல்லாருமே வந்து பிரகாஷ் ராஜையும் மேதா பட்கரையும் வந்து பயங்கரமா திட்டி தீர்த்துட்டாங்க. யாரும் பொதுமக்களை சொல்றேன் நானு, எதுக்கு இவங்க போனாங்க, எவ்வளவு அந்த வந்து ஒரு விவசாயிகள்லாம் சொல்றாங்க, அவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து நாங்க எடுத்து சொல்லணும், இன்னும் எங்க கிராமங்களுக்கு வந்து என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் தேவைகளாக இருக்கு, அதெல்லாம் நாங்க இந்த கூட்டத்துல சொன்னோம்னா எங்களுக்கு கிடைச்சிருக்கும், இவங்கெல்லாம் வந்ததுனால இந்த கூட்டத்தை வந்து வேணான்ட்டு எந்திரிச்சிட்டு போயிட்டாங்க, நீ அடுத்து எப்ப போடுவாங்கன்னு எங்களுக்கு தெரியலன்னு சொல்லி அந்த விவசாயிகள் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு சொல்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பேங்க்ல லோன் கிடைச்சிருக்கலாம். இப்ப மகாராஷ்டிராலாம் பார்த்தோம்னா ஒரு ஃபேமிலி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு வந்து ரெண்டரை ஏக்கர் நிலம் இருந்திருக்கு. அவங்களுக்கு வந்து டிராக்டர் வாங்க கூட வசதி இல்லாம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்து இந்த பழைய காலத்து ஏர்கலப்பை வச்சு அவங்கள உழுது விவசாயம் பார்த்திருக்காங்க. அவங்கள பத்தி போன வாரம் சோசியல் மீடியால வந்து ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆச்சு. அது வந்து மகாராஷ்டிராவில் இருக்கும் விவசாயத்துறை அமைச்சர் கண்ணப்பட்டு அவங்களுடைய கடனெல்லாம் அவர் அடைச்சிருக்காரு. இப்படி எத்தனை பேர் நம்ம சோசியல் மீடியாவில் வந்து வெளியே கொண்டு வர முடியும்? ஆனா இப்ப அந்த கூட்டத்துக்கு போயிருந்த அந்த விவசாயிகள் வந்து கண்டிப்பாக அவங்க வந்து சொல்லுவாங்க, இப்ப பாஜக ஆட்சி வந்ததுக்கு பிறகு ட்ரோன் மூலமாக அதிகமான ஏக்கர் இருக்கும் இடங்களுக்கு வந்து நீர்ப்பாசன வசதிகள் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து மானிய விலையில ட்ரோன் கொடுத்துருக்காங்க. இது வடநாட்டு பக்கம் வந்து மிகவும் ஃபேமஸ். குறிப்பிட்ட இடத்துக்கு வந்து சொட்டு நீர் பாசனம் போகும். ஆனா கிட்டத்தட்ட ஒரு நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கரும் போது தூரம் அதிகமாகும். அவ்வளவு தூரம் வந்து டியூப்களை எடுத்துட்டு போக முடியாது இல்லையா? அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா ட்ரோன் மூலமாக, அதாவது மினிமம் பத்து லிட்டர்ல இருந்து எழுபத்தஞ்சு லிட்டர் தண்ணிகளை வந்து அதை சேவ் பண்ணி ட்ரோனை ஆப்ரேட் பண்ணிடுறாங்க. அந்த பெண்கள் வந்து சும்மா அந்த கரையோரமா உட்காந்துக்கிட்டு பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டு அந்த ட்ரோனை ஆப்ரேட் பண்றாங்க. ட்ரோன் லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு மேல இருந்து மழை விழுகிற மாதிரி அந்த தண்ணிகளை ஃபுல்லா கீழே விட்டுட்டு அப்படியே அது ரிட்டர்ன் வந்துருது. இது வந்து ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான ஒரு ஸ்கீம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி லோன் எல்லாம் வந்து ரொம்ப ஃபிளெக்சிபிளா கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்ப அந்த விவசாயிகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இவங்கெல்லாம் வந்து இதை கெடுத்துட்டாங்க அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு போயிருக்காங்க. பிரகாஷ்ராஜ் எப்பயும் போல, அதாவது ஆளும் கட்சிக்கு வந்து சிங்சா அடிப்பாரு. நம்ம தமிழ்நாட்டுக்கு சம்மந்தப்பட்ட சொல்றேன், சிங்சா அடிப்பாரு. அங்கிட்டு போனோம்னா காங்கிரஸ்க்கு வந்து நல்லா ஒத்து ஊதுவாரு. புள்ளி வச்ச கூட்டணிக்கெல்லாம் அப்படியே அதுக்குள்ளேயே போய் ஐக்கியம் ஐக்கியமாயி, அதாவது அந்த கூட்டணிக்குள்ளேயே போய் ஒன்றோட ஒன்றா கலந்துக்கிட்ட மாதிரி தான் வந்து பிரகாஷ்ராஜுடைய செயல்பாடுகள் இருக்கும். கௌரி லங்கேஷை பத்தி பேசுவாரு, ஆனா இங்க அஜித்குமாரை பத்தி பேச மாட்டாரு. அவருடைய அந்த கொள்கைகள் எல்லாம் அந்த அளவுக்கு தான் இருக்கும். இன்னைக்கு ஏதாவது ஒண்ணு டிஎம்கேக்கு ஆதரவாக பேசணும்னா உடனே ஓடி வந்துருவார். இதே இது வந்து இன்னைக்கு ஆளும் அரசாங்கம் வந்து ஒரு நல்லது செஞ்சிருச்சா அப்படின்னா அதை பத்தி கண்டுக்கிறவே மாட்டார். அதுல என்ன குறை சொல்லலாம் அப்படின்னா தேடி கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு ஆளு தான் இந்த பிரகாஷ் ராஜ். இப்ப அங்க பார்லிமெண்ட்ல போய் கேவலப்படுத்தி கேவலப்பட்டு வந்து நின்றுருக்காரு. இது வந்து தேவையில்லாத விஷயம் சொல்லிட்டு அங்க இருக்கும் மக்கள் எல்லாமே வந்து அந்த ஆளை வந்து கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நேற்று வந்து திருப்புறம் சாரி திருச்செந்தூர்ல வந்து முருகர் கோயில்ல கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. இது நல்ல விஷயம். ஆனா இது முக்கியமாக நம்ம வந்து பாராட்டப்பட வேண்டிய ஒருத்தர் யாருன்னா ஷிவ் நாடார் அவர்கள். ஷிவ் நாடார் அவர்கள் கிட்டத்தட்ட இருநூறு கோடி டு முந்நூறு கோடி ரூபாய் பணம் வந்து அந்த கோயிலுக்காகவே செலவு பண்ணியிருக்காங்க. செலவு பண்ணி அந்த புண்ணியத்தை அந்த ஐயா ஏத்துக்கிட்டாங்க. அவர் வந்து நிறைய கம்பெனிஸ் நடத்துறாங்க, நிறைய பேருக்கு அவர் வேலை வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. இவ்வளவு பணம் லாபம் சம்பாதிச்சாலும் வந்து தனக்காக அவர் ஒதுக்கி வைக்காம கோயிலுக்காகவே வந்து கொடுத்துருக்காங்க. அவனுக்கு அவன் அதாவது அவனருளாலே எனக்கு இதை கிடைச்சிருக்கு, அவனுக்கே நான் திரும்ப செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை ஃபுல்லா ஷிவ் நாடார் அவர்கள் கொடுத்துருக்காங்க. ஆனா கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம நம்முடைய அறநிலைத்துறை அமைச்சர் மேல வந்து நின்றுருக்காங்க. முதல்ல வந்து மரியாதை செய்ய வேண்டியது ஷிவ் நாடார் குடும்பத்திற்கும் அந்த ஐயா அவர்களுக்கும் தான். ஆனா இங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்கள வந்து கண்டுக்கிறவே இல்லை. கண்டுக்காம வந்து நாங்க நானூறு கோடி ரூபாயில வந்து நாங்க குடமுழுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஆக்சுவலா இதுக்கு வந்து நன்றி சொல்ல வேண்டியது வந்து ஐயா ஷிவ் நாடார் அவர்களுக்கு தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல மனசு இருக்க போய் தான் நம்ம சம்பாதிக்கிற பணத்தை யாருக்காவது இவ்வளவு தூரம் தூக்கி கொடுக்கணுங்கிறதுக்குமே கண்டிப்பாக ஒரு நல்ல மனசு வேணும். கோயிலுக்குனாலும் சரி, மற்ற மக்களுக்கு செய்ததுக்குமே வந்து ஒரு நல்ல மனசு வேணும். அது அந்த ஐயா ஷிவ் நாடார் அவர்களுக்கு இருக்கு. இது ஒரு நல்ல விஷயம். மக்கள் சார்பாக அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றிகள். ஆனா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மரியாதை செய்யாம சேகர்பாபு ஐயா அவர்கள் நடந்துக்கிட்டது வந்து சரியாக படலை, எனக்கு சரியா படலை. அது மட்டும் இல்லாம நானூறு கோடின்னு சொல்றாங்க. இது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஆண்டவன் கண்டிப்பாக அவங்க வந்து இது வெள்ளை அறிக்கை வெளியே கொடுக்க மாட்டாங்க. இது ஃபுல்லாவே வந்து நூறு கோடி மேற்கொண்டு நூறு கோடி ரூபாய் வந்து பக்தர்களுடைய காணிக்கை பணமாகத்தான் இருக்கும். இதுல எவ்வளவு பணத்தை இவங்க ஆட்டையை போட்டாங்கன்னு தெரியல. ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லுவாங்க. பார்ப்போம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.